இன்று உனக்கு உன் வாழ்வை எதிர்கொள்ள கூடுதல் சக்தி தேவை. அதை உனக்கு இப்பொழுது நான் தருகிறேன். அந்த சக்தியை கொண்டு உன்னை தாக்கும் எதிர்மறை எண்ணங்களை உன்னால் விரட்டி அடிக்க முடியும். உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் என்றும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பேன். என்னை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் காப்பேன். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். இனி உன் மனதில் தேவையற்ற பயம் கொள்ள தேவையில்லை. உன் பிரச்சனைகள் தானாகவே தீர ஆரம்பித்து விட்டன. இப்பொழுது நீ நீயாக இரு. எதையும் நினைத்து கலங்காதே. ஒவ்வொன்றும் தானாகவே தீரும். முன்னோர்கள் ஆசி உனக்கு உண்டு. இனி வரும் காலங்கள் பயமின்றி மகிழ்ச்சியாக வாழு. என் பிள்ளையே, நீ வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு மன வருத்தம் உனக்குள்ளே இருக்கிறது. வெளியே நீ எவ்வளவு தைரியமாக பேசினாலும் உனக்குள்ளே அந்த வருத்தம் தீராமல் இருக்கிறது. கவலை வேண்டாம். அதனை மாற்றும் சில நிகழ்வுகள் நடக்கிறது. அதிகம் யோசிக்காமல் அந்த விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியத்தோடு இருக்க வேண்டும். நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உனக்கு மூன்று முக்கியமான அறிவுரைகளை நான் கூறுகிறேன். முதலில் ஒரு சேமிப்பு தனியாக தொடங்கு. குறைந்த அளவே ஆனாலும் அந்த சேமிப்பில் சேமித்து கொண்டே வா. ஒரு முக்கியமான காரணத்திற்காக அது பயன்பட போகிறது. அதுவரை உன் சேமிப்பு இருந்தாலும் அதில் தொடரும். அந்த நேரத்தில் அது உனக்கு பயன்படும். இரண்டாவது, முடிந்தவரை தனித்திரு. கொஞ்சம் மௌனமாக இருந்து பழகு. மூன்றாவது அறிவுரை, அவசியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதே. யாருடைய மனமும் உன் வார்த்தைகளால் காயப்படாமல் பார்த்துக்கொள். இந்த மூன்று அறிவுரைகளும் பின்பற்றி வா. எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. அனைத்தும் நீ திட்டமிட்டபடியே நடக்கும். கடந்த சில நாட்களாக சோர்வை தந்த எண்ணங்கள் மாறி புது உற்சாகம் தோன்றும். கலங்காதே. பிள்ளையே, வாழ்க்கை வாழ வேண்டும். பிரச்சனைகள் வாழ்வின் ஒரு பகுதிதான். அதையே நினைக்காமல் வாழ்வை வாழ வேண்டும். பல அழகான தருணங்களை உங்களுக்காகவும் உன் கூட இருப்பவர்களுக்காகவும் உருவாக்க முடியும். அந்த அழகான தருணங்களை உருவாக்கும் முயற்சி செய்யுங்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை தர முடியும். நான் உங்களுக்கு அருள் வழங்குகிறேன். கவலையின்றி மீண்டும் மகிழ்ச்சி பரவட்டும். என் பிள்ளையே, ஏதோ ஒரு தவறு நடந்துவிடுமோ என்ற அச்சம் உன் மனதில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. நான் சொல்லும் பாதை சரியா அல்லது சிக்கல் வருமா என்ற உன் மனம் யோசிக்கிறது. ஆனால் எதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும்.